மொபி, மொபி, இந்த மோபி பையன் இன்னைக்கு தாங்க கீழே வந்திருக்கான். இந்த குண்டூசியை காணோம். இந்த குண்டூசி அடிச்சு அடிச்சு மோபியை மொட்டை மாடிக்கே விரட்டி விட்டுறான். இன்னைக்கு தான் கீழே வந்து காஃபி கேட்டுட்டு இருக்காரு மோபி. காலங்கத்தால் காலையிலே மோபிக்கு காஃபி வேணுமா? மோபி, மோபி, காஃபி வேணுமாப்பா? காஃபி குடிக்க போறியா? ஆ, நீ பால் தானே குடிப்ப? ஆ, என்ன காலையிலே இன்னைக்கு சீக்கிரமாக பசி எடுத்துச்சாப்பா? நைட் சாப்பிட்லையா? நைட்டு எங்கே போன மொபி? மொபி ரிலாக்ஸாக படுக்கிறான் அந்த குண்டூசி இல்லாததால். அடிச்சு அடிச்சு விரட்டி விட்றான் அந்த குண்டூசி. இன்னைக்கு தான் வந்து சேரில் வந்து படுத்திருக்கார். அழகு பிள்ளை மொபி, தங்கமே. காது வெறுங்க எப்படி இருக்குன்னு மோபிக்கு. மொபி அழகன் மொபி. ஆனால் பொண்ணு தான் கிடைக்கல, ரொம்ப ஃபீல் பண்ணுறான் மோபி. இல்லைடா மோபி, யார்கிட்டயாவது பொண்ணு இருந்தால் எங்கள் மோபிக்கு கொடுங்கப்பா. ஆமாம்.